இருபது வருட கனவு
பெரிய உதவி.
இலவசமாக ரெண்டு கோடி வரும்
எதிர்பார்க்கல.
இங்கே வந்துதான்
ஒரு பத்து காடாக இருந்தது.
வரலாறு ஒன்று இருக்கிறது.
அந்த குடும்பத்தினர்
தாய்க்காக எல்லோருமே வந்து நிற்கிறாங்க. பிரான்ஸ் நாட்டிலேருந்து, ஜெர்மன் நாட்டிலேருந்து, லண்டன்லேருந்து இந்த குடும்பத்தோட வந்து உரையாட போகிறோம். கனடா அதோடைய பின்னணிகள் கேட்க போகிறோம். கனடா, லண்டன், பிரான்ஸ், ஜெர்மன்ல இருந்து ஒரு குடும்பம் ஒரு ஊருக்கு அன்னளவா இந்த காலத்தில் ஒரு ரெண்டு கோடி பெறுமதியான ஒரு பதினாறு ஏக்கர் காணியை அன்பளிப்பாக அவர்களுடைய தாயாரினுடைய ஞாபகமாக திறந்து வழங்கியிருக்கிறாங்க. அதைத்தான் நீங்கள் இந்த காணொலியில் வந்து பார்க்க போறீங்க. கனடா நாட்டிலிருந்து ஜார் வழங்கினாங்க, பிரான்ஸ் நாட்டிலேருந்து ஜார் வழங்கினாங்க, ஜெர்மன் நாட்டிலேருந்து ஜார் வழங்கினாங்க, லண்டன்லேருந்து ஜார் வழங்கினாங்க. அந்த குடும்பத்தோட வந்து உரையாட போகிறோம், அதோடைய பின்னணிகள் கேட்க போகிறோம். அவர்களுடைய தாயாரின் ஞாபகமாக இதை செய்திருக்கிறாங்க. ஊர் மக்கள் எல்லாம் வந்துருக்கிறாங்க. இது பிரியோசனமாக இருக்கா, இந்த கிரவுண்டால நன்மையா, பல விஷயங்கள் பல விஷயங்கள் இந்த காணொலியில பார்க்க போகின்றோம். இதோட யூடியூப் சேனல் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த காணொலியை பாருங்க. வாங்க காணொலிக்குள்ள போகலாம். நாங்கள் நிற்கின்ற இடம் அளவெட்டி தெற்கில வந்து நிற்கிறோம். இந்த அளவெட்டி தெற்கு சரியா சுண்ணாத்துலேருந்து ஒரு நான்கு தசம் நான்கு கிலோமீட்டர்ல இருக்கு. யாழ்ப்பாணத்திலிருந்து சுண்ணாம்பு எவ்வளவு தூரம் ஐயா?
நான் யாழ்ப்பாணத்திலிருந்து சுண்ணாகம் ஏழு ஏழு கிலோமீட்டர்.
ஏழு கிலோமீட்டர். அண்ணளவா ஒரு ஏழு கிலோமீட்டர் வரும். சுண்ணாத்துலேருந்து இந்த ஊர் ஒரு அண்ணளவா ஒரு நான்கு கிலோமீட்டர்ல இருக்குது. கனடா, லண்டன், பிரான்ஸ், ஜெர்மன் நாடுகள்ல இருந்து தங்களுடைய தாய்க்காக, தாயினுடைய நினைவிலே இங்க பார்த்தீங்கன்னு சொன்னா மிக பிரம்மாண்டமான ஒரு மைதானம், அந்த வளைவு வந்து இன்றைக்கு திறக்கின்றார்கள். உண்மையிலேயே ஒரு பாராட்டத்தக்க ஒரு விஷயம். தங்களுடைய ஊரிலே தங்களுடைய தாய்க்காக இப்படி ஒரு சிறப்பான ஒரு வேலையை செய்திருக்கின்றார்கள். உண்மையிலேயே அவர்களுடைய அம்மா மேலே இருந்து பார்த்து சந்தோஷப்படுவார்கள். அவர்களுடைய மகன்மார் இரண்டு பேர் தான் வந்திருக்கின்றார்கள். இரண்டு பேரும் ஒருவர் பிரான்சில் இருந்தும் ஒருவர் கனடாவில் இருந்தும் அவருடைய மனைவியாரும் பிள்ளைகளும் வந்திருக்கிறாங்க. இன்றைக்கு நாங்கள் அவர்களோட கதைக்க போகின்றோம். தாயினுடைய நினைவாக ஏன் அவர்கள் இதை செய்தார்கள், அதனுடைய பின்னணிகள் என்ன என்று சொல்லி கேட்க போகின்றோம். வணக்கம். வணக்கம். உங்களை பார்க்கும் பொழுது பெருமையாக இருக்கிறது. உண்மையிலேயே வெளிநாடுகளில் இருந்து கஷ்டப்பட்டு பனிக்குள்ளேயும் உழைத்து, காலநிலைகள் எல்லாம் மாறும், உழைத்து கஷ்டப்பட்டு அந்த பணத்திலே இப்படி ஒரு வேலை செய்திருக்கின்றீர்கள். மற்றது இன்னொரு விஷயம் வியப்பாக இருக்கிறது, ஒற்றுமையாக சகோதரர்கள் எல்லாருமே ஒற்றுமையாக இருக்கிறார்கள். இந்த காலத்தில் அதை பார்க்கும் பொழுது இன்னும் சந்தோஷமாக இருக்கிறது. சொல்லுங்கள், உங்களை பற்றி ஒரு அறிமுகம். முதல் தம்பிகிட்ட இருந்து ஆரம்பிப்போம். வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம். உங்களுடைய பேரை சொல்லுங்க.
என்னுடைய பேர் வேலுப்பிள்ளை லலிபோதாஸ்.
ம்
நான் பிரான்ஸ் பாரிஸ் நாட்டிலிருந்து இந்த நிகழ்வுக்காக வந்திருக்கேன்.
ம் இலங்கையில் நீங்கள் எவ்விடம்?
இலங்கையில் அளவெட்டி, தெற்களவட்டி, இதே கிராமம் தலைநகர்.
அளவை
இதுதான் எங்களோட நாங்கள் வாழ்ந்த மண்,
மண், வாழ்ந்த மண்ணில வந்து நாங்க நிக்கிறோம்.
தமிழ் தவழ்ந்த மண் இதுதான்.
ம்
இங்கே வாரதே எங்களுக்கு பெரிய சந்தோஷம். அந்த வேலை இப்படி ஒரு நிகழ்வு எங்களோட சகோதரர்கள் தான் முன்னின்று செய்தவர்கள். இப்போதான் நான் இதோட எந்த ஏற்பாடும் நடக்கும்.
என்னுடைய பேர் சிவகுமார். நான் இந்த ஊர் அளவெட்டி, தெற்கு அளவெட்டி.
உங்களுடைய ஊர்? இந்த ஊர் தான்.
இந்த ஊரில் நான் பிறந்தது.
இந்த மைதானத்தினூடாக பெறப்படுகின்ற பயன்கள் என்ன? இது இது வந்து மக்களுக்கு வந்து பயன்பாடாக ஒரு நன்மையாக இருக்கிறதா? இவர்கள் செய்வது செய்தது சரியா? அந்த உணர்வு என்ன உங்களுக்கு, என்ன தோன்றுகிறது?
அப்படின்னு சொன்னால் இந்த ஊரில் நாங்கள் பிறந்திருக்க எங்களுக்கு ஒரு சரியான மைதானம் இல்லை.
ம்
நாங்கள் இந்த ஒரு இந்த சமூகத்தால் ஒதுக்கப்பட்டிருந்த மாதிரி எங்களுக்கு இந்த கிரவுண்ட், மாரியம்மன் வீதியில் ஒரு கிரவுண்ட் இருந்தது.
ம்
அதில் விளையாடுறதுக்கு நிறைய கஷ்டங்களை அனுபவிச்சாங்க. அந்த சில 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 பேற்ற சதிகளோ இன்னும் தெரியல, வம்பு கட்டடங்கள் கட்டப்பட்டு இதுக்கு விளையாடலாம் வந்தது. அப்புறம் கிரவுண்ட் சைட்லாம் கஷ்டப்பட்டாங்க.
ம்
இது ஒரு அந்த டைமில் இந்த கிரவுண்டை எங்களுக்கு வேண்டி தந்தது பெரிய உதவி. இப்படி ஒரு காணியை வேண்டி கிரவுண்ட் செய்கிறோன்றது நடைமுறை இல்லை.
அதுவும் பதினாறாயிரம் பிறப்பு காணி இந்த காலத்துல எவ்வளவோ பெருமதி.
இனிமேல் காணி அவர்களுக்கு நாங்கள் மிகவும் நன்றி கட்டணம் எப்போ இருப்போம்ன்றதை நிகழ்ச்சி மூலம் அறிய தருகிறோம். நன்றியா, thank you.
இப்பொழுது அண்ணாவினுடைய அறிமுகம். வணக்கம், கனடா நாட்டிலிருந்து வந்திருக்கிறீங்க.
வணக்கம் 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 பிரதர்.
உங்களுடைய பெயர், உங்களை பற்றி சொல்லுங்க.
ஓ என்னுடைய என்னுடைய பேர் வேலுப்பிள்ளை சிவராயா.
ம்
நாங்கள் கனடாவிலிருந்து வந்திருக்கிறோம்.
ம்
அம்மா இந்த இறந்த நினைவுக்கு நாங்கள் இங்கே இல்லை, வரையெல்லாம் போச்சு. அப்போ அதே எட்டு எங்களுடைய கடைசி தம்பியார் உதயதாஸ் அவரோட அம்மாவுக்கு நினைவாக ஒரு கொஞ்சம் காசை கொடுப்போம் அப்படின்ற ஐடியா இருந்தது.
ம்
அப்படியும் இருந்து பேருந்து பார்த்தால் ஒரு கிரவுண்டை ஒன்று, கிரவுண்ட் தான் நிலையத்துக்கு இல்லை, கிரவுண்டை ஒன்று கொண்டு வந்து போட்டு அப்போ மேற்கொண்டும் ஒரு கிரவுண்டை கொண்டு வந்து அதுக்கு ஓகே பண்ணி காசை கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்து எல்லோரும் சேர்ந்து காசு கொடுத்து இந்த நிலையத்தை கொண்டு அந்த நிலையத்துக்காக வாங்கி நாங்கள் கொடுத்துருக்குறோம்.
உங்களுடைய தாய் தந்தையர் பேர் இருக்கா சொல்ல முடியும்?
எங்களுடைய அம்மாண்ட அப்பானுடைய பேர் வேலுப்பிள்ளை, கதிரன் வேலுப்பிள்ளை. எங்கள் அம்மாண்ட பெயர் சிவ சரஸ்வதி.
இந்த மைதானத்தினூடாக இந்த மக்களுக்கு நன்மையா தீமையா என்ன பயன் என்று சொல்லுங்க. எதுவானாலும் நீங்க உண்மையை சொல்லணும், அவர்கள் நிக்கத்தக்கனியா சொல்லுங்க.
ஓ இல்லை இல்லை, இப்படியான விளையாட்டுத் துறைகளால் தான் இந்த சின்ன மாணவர்களையோ அல்ல விளையாட்டுக்குரிய பெரியவர்களையோ இதுக்கு ஒரு ஆளாக்கி இதில் ஒரு நன்மைகளை பெற செய்வது. சில நோய் நொடிகளில் இருந்து ஒடிகளை பாதுகாக்கலாம். விளையாட்டுத்துறை தான் முக்கியம். வேலுப்பிள்ளை சரஸ்வதி அவர்கள் இந்த மைதான திறப்பு விழாவுக்கு அமோக நன்றிகளை நாங்கள் யாவரும் அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
இவருடைய சரஸ்வதி, அமரர் சரஸ்வதியினுடைய ஞாபகார்த்தமாக பார்த்தீங்கன்னு சொன்னா பாருங்க, மிக பிரம்மாண்டமான ஒரு மைதானம். இன்றைய தினம் அந்த மைதானத்தை வந்து உத்தியோகபூர்வமாக திறந்து வைக்கின்றார்கள். அந்த மைதானத்தை வந்து நாங்கள் இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கிறோம். பாருங்க, கிட்டத்தட்ட இந்த மைதானத்தினுடைய ஆஹ் அது அது பரவாயில்லை, நாங்கள் அதை சொல்லுவோம்.
மைதானம் முதல் திறந்தது.
இந்த மைதானம் திறக்கப்பட்டதுக்குரிய ஒரு வரலாறு ஒன்று இருக்கிறது, அதைத்தான் நாங்கள் கேட்க போகிறோம். முதலில் இந்த மைதானத்தினுடைய இதை வேண்ட வேணும், தாயாரினுடைய ஞாபகமாக இதை செய்ய வேண்டும் என்று சொல்லி உங்களுக்கு ஆர்வம் எப்பொழுது வந்தது? அது எப்படி உங்களை தாயார் இறக்கும் பொழுது சொன்னார்களா, அல்லது என்ன ஒரு காரணம், ஏன் நீங்கள் இதை செய்கின்றீர்கள்?
எங்களோட அம்மா எங்களை நிறைய கஷ்டப்பட்டு தான் வளர்த்துவா.
ம்
அதால அம்மாவோட ஞாபகம் இருக்கணுன்றதுக்காண்டி அன்னையாக்கெல்லாம் அண்ணையும் தம்பி தான் இந்த முடிவு எடுத்து செய்தது.
ம்
அந்த காலத்தில் நான் இங்கே ரெண்டாம் அண்ணையாக்கிட்ட செயற்பாடு தான் முழுமையாக நடந்தது.
அப்போ இதான் காரணம். உங்களோட ஊரிலே அம்மாவினுடைய ஞாபகார்த்தமாக அது தானா உங்களுக்கு வந்து
ஞாபகமாக நினைவு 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 சின்னமாக ஒன்று இருக்கணும்.
இந்த காணியினுடைய பரப்பளவு எவ்வளவு?
இதில் பதினாறு பிறப்பு இருக்குது.
பதினாறு வரப்பு.
பதினாறரை பரப்பு. என்ன உண்மையிலேயே இப்போ இந்த காலத்துல இப்போ நிறைய பேர் காணிகள் வாங்குகின்றார்கள், வீடுகள் கட்டுகின்றார்கள். அதுக்குள்ள நீங்கள் அம்மாவுக்கு ஒரு அவர்களுடைய ஞாபகமாக ஒரு பதினாறரை பரப்பு ஏக்கர் காணியை அதுவும் இலவசமாக மக்களுக்கு கொடுப்பது என்பது உண்மையிலேயே ஒரு அந்த எண்ணத்துக்கு ஒரு சல்யூட் அப்படி என்ன சொல்லணும். உண்மையிலேயே தலை வணங்குறனுங்களை ஒரு நல்ல ஒரு நல்ல ஒரு கொடை கொடை அப்படி என்று சொல்லலாம். முக்கியமாக இந்த காணி எப்பொழுது நீங்கள் வாங்கினீங்க?
ரெண்டாயிரத்தி அஞ்சாம் ஆண்டு, ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு, ரெண்டாயிரத்தி அஞ்சாம் ரெண்டாயிரத்தி அஞ்சாம் ஆண்டு தை மாதம் வாங்கினது.
வாங்க அப்படியே உள்ள போய் கொண்டு கதைப்போம். ஆ
வாங்கி ரெண்டாயிரத்தி அஞ்சாம் ஆண்டு சித்திரை பதிமூணாம் தேதி கிரவுண்ட் திறந்து வச்சது.
ம்
இப்போ இந்த அபிவிருத்தி முன்னுக்கு வளைவு கட்டி தர சொல்லி எங்களோட விளையாட்டு கழக வீரர்கள் கேட்டதால் பின்ன சரி கண்டிப்பாக கட்டியிருக்கிறோம்.
ம் ம் ம்
இன்னும் நிறைய வேலைகள் இருக்குது, அதெல்லாம் நாங்கள் செய்ய வேணும். கொஞ்சம் கொஞ்சம்.
இப்போ இந்த மைதானத்துக்குள்ள நடுவில் நாங்கள் நிற்கிறோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒன்று இல்லை கிரிக்கெட், அதாவது துடுப்பாட்டம் விளையாடக்கூடிய வகையிலே ஒன்று இருக்கிறது. இதில் பார்த்தாலே தெரியும், அந்த பீச் அப்படின்னு சொல்லுவாங்க. அங்கே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அதில் வந்து கால்பந்தாட்டம், ஃபுட்பால் விளையாடக்கூடிய வகையிலே இருக்கிறது. அப்படியே நீங்கள் முன்னுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்பொழுது இந்த இதை, அதாவது இந்த வளைவை திறப்பதற்குரிய ஆயத்த பணிகளை ஊர் மக்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த விளையாட்டு கழக உறுப்பினர்களும் இந்த கட்டிட வேலை செய்தவர்களும் அதை செய்து கொண்டிருக்கிறார்கள்.
என் பேர் தவஞானம்.
ம்
நிலத்தில் ஆரம்ப தலைவராக இருந்திருக்கிறேன்.
உங்களுடைய ஊர் அளவெட்டி தான்.
அஞ்சு அளவெட்டி கலைஞர் அளவெட்டி இதற்கு தான்.
அளவெட்டி. ம்
ஆரம்பத்தில் இந்த கிரவுண்டு எங்களை கிராமத்தை பொறுத்தவரை எங்களுக்கு ஒரு கிரவுண்ட் இல்லை.
ம்
அப்போ நாங்கள் பல முயற்சி செய்தோம்.
ம்
இந்த கிரவுண்டை பெற்றுக்கொள்கிறதுக்கு ஒரு தரம் முன்வரையில் நிதி பிரச்சனை அது இதிலிருந்து இதனால திரு வேலுப்பிள்ளை சரஸ்வதி ஞாபகார்த்தமாக அவர்களின் விருப்பத்துக்கு நாங்கள் ஒரு கிரவுண்டை மைதானத்தை எங்களுக்கு வாங்கி தரேன்னு சொல்லிட்டு அவர்களே கூறியிருந்தார்கள்.
ம் ம்
இந்த மைதானம் முதலில் நாங்கள் வாங்கும்போது ஒரு பத்து காடாக இருந்தது. அந்த வகையில் இந்த இப்போது அவர்கள் வந்து இந்த மைதானத்தை எமக்கு புனரமைத்து தந்திருக்கின்றார்கள். அதுக்கு எமது நிலத்தின் சார்பாக அவர்களுக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றோம்.
இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த நடுவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கே வந்து ஒரு மேடை ஒன்று வச்சிருக்கிறீங்க.
இந்த ஊர் மக்களுக்கு மிகப்பெரிய நன்றி. நாங்களும் நன்றி பட்டு நாங்கள். ஏன்னா இந்த மைதானம் வாங்குற நேரத்தில் எங்களுக்கு பெரிய நிதி நெருக்கடி வந்துட்டுது.
ஓகே.
உடனடியாகவே இந்த ஊர் மக்கள் நிறைய பேர் காசு நகையெல்லாம் தந்து பேங்கில் அடகு வச்சு தான், சீரியஸ் உண்மை, பேங்கில் அடகு வச்சு தான் இந்த காணியை வாங்கினது.
ஆ, உடனடியா வாங்கணுன்றதுக்காக.
ஓ உடனே அது இந்த காணிக்காரரும் கனடாவிலேருந்து வந்துருந்தது.
ம் ம்
போயிட்டு அந்த கணக்குகளை முடிக்கணுன்றதுக்காண்டி இந்த மக்கள் எல்லாரும் தங்களால் முடிஞ்ச அளவு உதவி செய்து உடனடியாக வாங்கினாங்க.
ம்.
பிறகு அதெல்லாம் நாங்கள் திருப்பி கொடுத்துட்டோம். ஆனால் அந்த நேரத்தில் எங்களை மக்கள் எங்களுக்கு பெரிய உதவி செய்தது. இந்த வரைக்கும் மிகுந்த நன்றி உடையவர்களாகத்தான் இந்த மக்கள் வாழ்கிறார்கள். ஏதாவது ஒரு இதென்றால் அவர்களே தண்டு என்ன அப்படி செய்யலை அப்படி இப்படின்ற ஒரு பிரச்சனை தண்டு அந்த பிரச்சனைகளை தீர்த்து வச்சுக்கொண்டு எல்லாரும் ஒரே ஒரு குடையங்கள்ன்ற மாதிரி மிக சந்தோஷமாக வாழ்கிறோம்.
என் பெயர் கந்தையா முருகதாஸ். நான் அளவெட்டி தெற்கை சேர்ந்த நான்.
இந்த மைதானத்துக்கு நீங்க பொறுப்பில் இருக்கிறீங்களா?
நான் தான் நிலையத்தின் செயலாளர். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ரெண்டு இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான செயலாளர். மைதானமும் கலைவாணியும் விளையாட்டுக் கழகமும் இணைந்ததுதான் இந்த செயல்பாடு எங்களை நோக்கம்.
இந்த மைதானம் இதற்கு முதல் எப்படி இருந்தது?
மைதானம் பன்னெண்டு நாலு ரெண்டாயிரத்தி அஞ்சாம் ஆண்டு இவர்களால் வேண்டி கையளிக்கப்பட்டது. சட்டத்தரணி எங்களை திருநாவுக்கரசு ஐயா அவர்களால் திறந்து வைக்கப்பட்டது. இது ஒரு புனரமைப்பு மீண்டும் அவர்கள் முயற்சியில் ஒரு லட்சக்கணக்கான ரூபாயை செலவழித்து ஒரு புனரமைப்பு செய்து எங்களுக்காக அன்பளிப்பு செய்கின்றார்கள். அந்த வகையில் அளவெட்டி வாழ் மக்கள் அவர்களுக்கு ஒரு விளையாட்டுத்துறைக்கு முன்னோடியாக செயல்பட்டவர்கள் அந்த குடும்பத்தினர். அவர்களுக்கு கலைவாணி ஜனமிகள் சார்பில் அளவெட்டிதற்கு மக்களின் சார்பிலும் மனமார்ந்த நன்றிகளோடு இந்த நிகழ்வை நாங்கள் ஆரம்பித்து சிறப்பாக செய்ய வேண்டும் என்பது எங்களின் நோக்கம்.
நீங்க வந்து பிரான்ஸ்ல இருந்து வந்திருக்கிறீங்க, நீங்க வந்து கனடால இருந்து வந்திருக்கிறீங்க. அதாவது இந்த காணி வாங்குவதற்கு பாடுபட்டவர்கள் யார்?
ஓகே, இப்போ எனது பேர் வேலுப்பிள்ளை சிவராயா.
ம்
என்னோட தம்பியார் பேர் வேலுப்பிள்ளை ஸ்ரீராஜா, ஜெர்மனில் இருக்கிறார்.
ம்
எனது அக்காவின் சகோதரியின் பெயர் வேலுப்பிள்ளை தவறாணி. அடுத்த தம்பியார் பரிசில் இருக்கிறார் வேலுப்பிள்ளை லலிபோதாஸ் இவர்.
ம்
மற்றது இன்னொரு தம்பியார் லண்டன்லேருந்து இப்போ வந்து இப்போ போய் ஒரு கிழமை தான் திரும்பி போட்டார் லண்டனுக்கு. அவர் பேர் வேலுப்பிள்ளை உதயதாஸ். அவர் தான் அம்மாவுக்கு கட்டாயம் வேண்டி கொடுக்கணுமென்று முன் முயற்சியாக செய்ய வேணும், அப்படி ஒரு கொடையை கொடுப்போம் அப்படின்னு இருந்தது. இப்போ இந்த நாங்கள் காணியாக அந்த வேண்டி கொடுக்குறோன்னு சொல்லி நான் இப்போ காணி வேண்டி கொடுத்து இப்போ அவற்றை மூலமாக தான் எல்லாரும் உதவி நாங்கள் செய்து இந்த மக்கள் இந்த உதவி அந்த நேரத்தில் அந்த அமௌண்ட்டை தள்ளிலாம் போச்சு. அப்போ இந்த மக்கள் இல்லாமல் நகைகள் அதுகள் எல்லாம் தந்து காசை நாங்கள் திரட்டி காணிக்காரர் கட்டி காய்ச்சி கட்டி போட்டு அப்புறம் நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக தந்த மக்கள்கிட்ட காசு நகை எல்லாத்தையும் நாங்கள் திருப்பி கொடுத்துட்டோம்.
ஐயா வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
இந்த மைதானம் வந்து இல்ல தன்னுடைய தாய்க்காக அவருடைய நினைவாக கொடுத்திருக்கிறார்கள். இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன?
நான்
இது எப்படி இருக்கு? இந்த உணர்வு எப்படி இருக்கு? நன்மையா பயன்பாடாக இருக்கிறதா?
என்னென்றால் நன்மை நன்மதானம் வைத்து கிரவுண்ட் இல்லாமல் எத்தனையோ பேர் எத்தனையோ இடத்துல இருந்து கிரவுண்ட் இல்லாமல் அலைகிறார்கள். எங்களை பொறுத்தளவு எங்களுக்கு ஒரு கிரவுண்ட் ஒன்று அமைச்சு தந்த சரஸ்வதி ஞாபகத்துக்காக அவர்களுக்கு நாங்கள் நன்றியை தான் தெரிவிக்கணும். ஏண்டா இப்படி ஒரு கிரவுண்டு எங்களுக்கு நாங்கள் கிடைக்கும் என்று எதிர்பார்க்கல. அவர்கள் முன்னின்று இந்த கிரவுண்டை வேண்டி தந்ததுக்கு அவர்களுக்கு நாங்கள் மேலும் மேலும் நன்றியை சொல்ல வேண்டும்.
அது தெரிவிப்பதோடு மென்னும் உண்டு அயல் கிராமத்தில் உள்ள டீம் வந்து எங்களை கீழே புடிச்சு தான் இங்கே வந்து விளையாடுறேன்.
விளையாடுறோம்.
நாங்கள் முந்தி விளையாடின இடம் இதே இந்த கோயில் வீதி வரலாறு. அப்போ சின்ன சின்ன இப்போ நாங்கள் பின்னா குளம் ஒன்று இருக்குது, அங்கவே விளையாடுறோம் குளத்துக்கு. அப்போ நாங்கள் எங்களை ஹெப்டி நாயர் கேட்க விளையாடினாங்கள். வேண்டு வேண்டு எங்களுக்கு ஒரு சரியான ஆசை வந்தது. எங்களை மாரியம்மன் வீதிக்கு பக்க கோயில் பக்கத்தில் நாங்கள் இப்படியும் ஒரு கிரவுண்டை தயாரிக்க வேண்டி நேர்ந்த வழி அதன்படி எங்களுக்கு ஒரு அசலான இடம் அமைந்திருக்கு சென்றார்.
வேறு ஒரு பிளேஸ் தான்,
நல்ல
பெருமைப்படுறோம்.
வேறு ஒரு பிளேஸ் தான். எங்களுக்கு இந்த கிரவுண்ட்ஸால எந்த வித இவ்வளவோ ஒரு நன்மை உண்டு. கூடுதலாக இந்த கிராமத்தை பொறுத்தளவில் அளவெட்டி மேற்கு தெற்கண்டு இருக்கு. அதிகமாக அளவெட்டி மேற்குலேயே கிரவுண்ட்ஸ் இல்லை. கிரவுண்ட்ஸ் இல்லை, அங்கத்தே ஆக்களே இங்கே வந்து தான் எங்களை கிரவுண்ட்ஸில் விளையாடுறோம்.
அப்போ எங்கே
இங்கே வந்தால் விளையாடுறோம்.
அதே போல் இங்கேருந்து இக்கிராணி ஒன்று இருக்குது கந்திரோடு, அங்கே கூட கிரவுண்ட்ஸ் இல்லை. அங்கத்தே இளைஞர் கூட இங்கேயான் வந்து விளையாடணும்.
விளையாட்டு களம்.
இந்த அப்படி இந்த கிரவுண்ட்ஸ் வந்ததால எங்களுக்கு எவ்வளவோ நன்றியும் எவ்வளோ இருக்கு. ஓ மேலும் மேலும் பல சந்தோஷம் உற்சாகம் கூட.
எத்தனையோ நாடகங்கள் கோஷ்டிகள்.
கலை நிகழ்ச்சியெல்லாம் நடக்கிறது என்ன மக்களை பாருங்க, இல்ல கலை நிகழ்ச்சி எல்லாம் நடக்குது இந்த மைதானத்துல. நன்றி ஐயா, உங்களை சந்திச்சது சந்தோஷம்.
மற்றது இந்த மைதானம் வாங்குகின்ற சந்தர்ப்பத்தில் ஒரு பொறுப்பாக எங்களோட மாமா ஒரு ஆள் தான் ஐ சின்ன வந்து இந்த கிராமத்தில் அவரும் ஒரு முன்னோடி.
அப்படியே வாங்க. ம் ம் ம்
அவரை வச்சு தான் அவர் தான் அதுக்கு முன்னின்று செயற்பட்டு இந்த மைதானத்தை வாங்குற இதில் முன்னு தான் இருந்தார்.
தாயார் நினைவாக இந்த மைதானத்துல இருக்கிற மண்டபம் இது எத்தனையாம் ஆண்டு கட்டினீங்க?
ரெண்டாயிரத்தி அஞ்சாம் ஆண்டு இந்த மண்டபம் கட்டி நிலமட்டத்தோடு இருந்தது. பிறகு அரசாங்க உதவியோட மேல் வேலைகள் செய்து முடித்தது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில்.
வாங்க பார்ப்போம். அமரர் திருமதி வேலுப்பிள்ளை சரஸ்வதி ஞாபகார்த்த கலைவாணி கலையரங்கு அளவெட்டி என்கின்ற அந்த ஊரினுடைய பெயர் வந்து எழுதப்பட்டிருக்கிறது. ஆங்கில மொழியிலையும் சிங்கள மொழியிலையும் எழுதப்பட்டிருக்கிறது. சரியா நன்கு திட்டமிட்டு செய்திருக்கிறீங்க என்ன? ஸோ இதில் வந்து இப்போ உங்களோட உங்களுடைய ஊராக்களினுடைய கலை நிகழ்ச்சிகளாக இருக்கட்டும், வேறு என்னென்ன நிகழ்வுகள் எல்லாம் இடம்பெறும்?
இங்கே ஒவ்வொரு சித்திர வருட பிறப்புக்கும் மெய்வல்லுநர் விளையாட்டு போட்டி நடைபெறும்.
ம்
மரதன், சைக்கிள் ஓட்டம் எல்லாம் நடக்கிறது.
ம்
தொடர்ந்து வேறு ஏனைய கலைஞர்களோடும் இங்கே நடத்துறது.
ம்
மைதானத்தில் உதவந்தாட்டம், கிரிக்கெட் இதெல்லாம் விளையாடுவாங்க.
ஓகே, சரி, ஓகே. நாங்கள் உள்ளே ஒருக்கா போய் அப்படியே பார்க்குறோம். உள்ளே பாருங்க அப்படி இருக்குன்னு.
நல்லா இருக்கு. உங்க உங்களோட ரொம்ப பாராட்டுறேன். சரி, இப்பொழுது வந்து உத்தியோகபூர்வமாக அந்த வளவை வந்து அவர்கள் திறக்கப் போகின்றார்கள். அளவெட்டி வெளிவயல் ஸ்ரீ முத்துமாரி அம்மன் கோயிலில் இப்பொழுது இவர்கள் அழைத்து செல்ல போகின்றார்கள். ஊரில் இருக்கிற எல்லாருமே வந்து இப்போ வந்திருக்கிறாங்க. இங்கே இருந்து அந்த மைதானத்துக்கு வந்து இவர்களை வந்து அழைத்து செல்ல போகிறாங்க. மைதானம் இந்த கோயிலுக்கு அருகிலான் வந்து இருக்குது. இங்கே பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். கற்பூரம் கொளுத்தி தேங்காய் அடிக்கப்படுகிறது. அடித்து இந்த நிகழ்வு இப்பொழுது ஆரம்பமாகிறது. ஊர் மக்களால் அவர்களுக்கு மாலை அணிவிக்கப்படுகிறது. விளையாட்டுக் கழக தலைவர் மற்றும் அறநெறி ஆசிரியர் அவர்களும் இந்த மாலையை வந்து வழங்கி கௌரவித்திருந்தாங்க. அளவெட்டி ஊரை பாருங்க, இவ்வளோ அழகாக இருக்குன்னு. அழகான ஒரு அம்மன் கோயில், சுற்றி வர வயல்வெளி இருக்கிற அம்மன் கோயில். இப்பொழுது ஊர் மக்களோட சேர்ந்து அவர்களை கௌரவிச்சு கொண்டு வர அந்த அற்புதமான காட்சியை பார்த்து கொண்டிருக்கிறோம். பாருங்க, எங்களுடைய உறவுகள் வெளிநாடுகளில் வசித்து இப்படியான நல்ல விஷயங்களை வந்து செய்து கொண்டிருக்கிறாங்க. எனக்கும் தகவல் கிடைச்சி நானும் இங்கே வந்திருந்தேன். என்னையும் இவர்கள் அழைத்திருந்தாங்க, வாங்க அப்படின்னு சொல்லி. இப்பொழுது ஊரில் இருக்கிற இளைஞர்கள், யுவதிகள், இங்கே இருக்கிற அனைவருமே அனைவருமே வந்து அவர்களை அழைத்து சென்று கொண்டிருக்கின்ற அந்த காட்சியை வந்து நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். அப்படியே நாங்கள் பின்னாலேயும் அப்படியே மைதானத்தை பார்க்குறோம். மைதானத்துக்கு முன்னால் விருந்தினர்களை அழைத்து கொண்டு வருகின்றார்கள். இப்பொழுது அவருடைய தாயாரின் நினைவாக அமைக்கப்பட்ட அந்த நுழைவாயில வந்து உத்தியோகபூர்வமாக வந்து திறந்து வைக்கப் போகின்றார்கள். தங்களது தாயாரினுடைய நினைவாக அமைக்கப்பட்ட அந்த நுழைவாயிலினுடைய அதில் வந்து ஒரு ஒரு திரைச்சீலை போட்டு ஒரு சிலை ஒன்றை திறக்கினோம். சரஸ்வதியினுடைய சிலையை வந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். இப்பொழுது ஊர் மக்கள் எல்லோரும் கைகளை தட்டுகின்றார்கள். இப்பொழுது மாலை அணிவித்ததுக்கு பிறகு அடுத்ததாக பல நிகழ்வுகள் வந்து இங்கே இடம்பெற காத்திருக்கிறது. எப்படி இருக்கு இந்த உணர்வு? ஊர் மக்களோட நிற்கிறீங்க.
நல்ல நல்ல புத்துணர்வாக நல்ல சந்தோஷமாக இருக்குது. இப்படி ஒரு நிகழ்ச்சியை பார்க்குறது எங்களுக்கு எப்பவும் கொடுத்து வைக்கணும். ம்
உங்களுடைய தாயாரினுடைய நினைவாக கட்டப்பட்ட அந்த நுழைவாயிலை இன்னும் சற்று நேரத்தில் திறக்க போகிறீங்க.
அவங்க
மனசு என்ன சொல்லுது?
மனசு நல்ல சந்தோஷமாக இருக்குது. இப்படி ஒரு நிகழ்ச்சியை நல்ல செய்ய போகிறோம்னேக்க ஆனந்த சந்தோஷம், கண்ணீர்.
ஆனந்த கண்ணீர் வருகிறது. ஓகே, வாங்க. அவர்களுடைய இருபது இருபது வருட கனவு. மக்கள் எல்லோருமே வந்து நிற்கிறாங்க. இன்னும் சற்று நேரத்தில் அமரர் திரு திருமதி வேலுப்பிள்ளை சரஸ்வதி ஞாபகார்த்த மைதானத்தினுடைய கலைவாணி விளையாட்டுக் கழகம் அளவெட்டி தெற்கு, இது இரண்டாயிரத்தி ஐந்தில் வந்து இந்த காணி வாங்கினாங்க. இருபது வருஷத்துக்கு பிறகு, நீண்ட காலத்துக்கு பிறகு அவர்கள் வந்து இந்த நாடாவெட்டி திறந்து வைக்க போகிறாங்க.
பாருங்கோ, இப்போ திறந்து வைக்க போகின்றார்கள். நான் அந்த காட்சியை உங்களுக்கு எடுத்து காட்டுறேன். ஓகே ஓகே, சந்தோஷமாக வந்து நீங்கள் அப்படியே திறந்து வைக்கலாம். ஓ, உண்மையிலேயே பெரிய ஒரு சந்தோஷம். வெளிநாடுகளில் இப்படி நிற்கிற உறவுகள் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பீங்க, நிறைய நல்ல விஷயங்கள் எல்லாம் செய்வீங்க. அது மாதிரி இது ஒரு நல்ல ஒரு செயற்பாடு, நல்ல ஒரு விஷயம், முன்னுதாரணமான ஒரு செயற்பாடு. ஒரு ஊர் மக்கள் அந்த மைதானத்துக்குள்ளே வருகின்ற அந்த காட்சியை வந்து நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். பாருங்க, எவ்வளோ சந்தோஷமாக அந்த ஊர் மக்கள் வந்து கொண்டிருக்கிறாங்கன்னு சொல்லி, இளைஞர்கள் எல்லாம் வந்துக்கிறாங்கன்னு சொல்லி. நிறைய ஊர்களில் நல்ல ஒரு விளையாட்டு மைதானம் என்பது இப்போ இல்லை. சில விளையாட்டு மைதானங்கள் பராமரிப்பில் இல்லை. சில பேருக்கு மைதானம் இருக்குது, உரிய வசதிகள் இல்லை. இங்கே வந்து பல பிரச்சனைகள் இருக்குது. யாழ்ப்பாணம் வந்து நிறைய வீடுகள் இருக்கிறதால சில இடங்களில் தான் பெரிய மைதானம் இருக்குது. தூர சென்று மைதானங்களில் விளையாடுகின்ற விளையாட்டு வீரர்களும் இருக்கிறார்கள். அதிலே சாதித்த விளையாட்டு வீரர்களும் இருக்கிறார்கள். உண்மையிலேயே யாழ்ப்பாணம், இலங்கை யாழ்ப்பாணம் பல விளையாட்டு வீரர்களை உருவாக்கி கொண்டிருக்கிற இந்த தருணத்தில் இப்படி ஒரு செயற்பாட்டை வெளிநாடுகளில் இருந்து வந்து அவர்கள் செய்து சந்தோஷமாக அந்த மைதானத்துக்குள்ளே போகிற காட்சியை வந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். இப்போ வந்து உரிய நிகழ்வுகள் இடம்பெற போது அந்த நேரத்தில் உங்களுக்கு ஒரு கேள்வி, இந்த காணி வேண்டுகின்ற பொழுது அதனுடைய அன்னளவாக அதனுடைய பெறுமதி எவ்வளவு இருக்கும் சொல்ல முடியுமா?
அந்த நேரம் பதினெட்டு லட்சம் காணி வருவது ரெண்டாயிரத்தி அஞ்சாம் ஆண்டு.
இப்போ அளவெட்டியில் ஒரு பரப்பு என்ன விலை போகும்?
இப்போ தெரியல வடிவா
அன்னளவா ஒரு நாற்பது லட்சம் போக வாய்ப்பு இருக்கு. முப்பது முப்பது லட்சம், நாற்பது,
அது என்ன அப்படி
பதினஞ்சு இருபது லட்சம் என்ன? ஓகே, ஏன்னா காணியினுடைய விலைகள் அதிகரித்து கொண்டு வருகிறது. இந்த நேரத்தில் அந்த கேள்வியை நான் முக்கியமாக கேட்டிருந்தேன். பதினாறு பரப்பு என்ன? பதினாறு அரையா பதினாறு பரப்பு?
ப பதினாறு
சிட்டியாக பதினாறு, பதினாறு அரை, பதினாறு அரை பரப்பு என்ன நான் மாறி மாறி சொல்லியிருந்தேன்.
பதினாறு.
பதினாறு அரை பரப்பு காணி. சரி, நீங்கள் இப்போ நிகழ்ச்சிகள் வந்து இப்போ ஆர்வமாகுது. அந்த நிகழ்ச்சியை வந்து உங்களுக்கு காட்டுறேன் மக்களே.
விளக்கினை ஏற்றி வைக்குமாறு
தொடர்ச்சியாக ஊர் மக்கள் மங்கள விளக்கினை ஏற்றுகின்ற காட்சியை வந்து நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம்.
முக்கிய ஒரு.
மங்கள விளக்கு ஏற்றுகின்ற அந்த காட்சியை பார்த்து கொண்டிருக்கிறோம். இப்பொழுது கலை நிகழ்ச்சிகள் எல்லாம் இடம்பெறுகின்றது மக்களே. வணக்கம், உங்களுடைய பெயர்?
என் பேர் பரமேஸ்வரி, ஐயற்ற பரமேஸ்வரி.
ஸோ உங்களுடைய இந்த உணர்வு, அதாவது உங்களுடைய கணவனுடைய தாயாரின் ஞாபகமாக இந்த காணியை வந்து மக்களுக்கு அன்பளிப்பாக கொடுக்கின்றீர்கள், இன்று உத்தியோகபூர்வமாக கையளிக்கின்றீர்கள். அதுக்கு ஒரு வரலாறு இருக்குது, அதை பற்றி நாங்கள் கேட்போம். இந்த உணர்வு எப்படி இருக்கிறது?
அவர் அப்பா அம்மா அம்மாவுக்கு வாங்கி கொடுக்கணுமென்ற ஒரு ஆசை, பண்ணி கொடுத்துக்கூடாது, அவ்வளோதான்.
ஒரு ஒரு தாயினுடைய ஒரு பாசம் என்ன?
ஓ, அன்பு பாசமாக இருக்கிறவர் என்னோட அம்மா வேணுமன்றதை தான் பண்ணி கொடுத்தாங்க.
உண்மையிலேயே உங்களோட உங்க அம்மா மேலே வச்சிருக்கிற பாசத்தை நான் அப்படியே இது சொல்ல வார்த்தை இல்லை. இந்த மைதான நிகழ்ச்சியிலே பாருங்க, சுற்றி வர இவ்வளவு மக்கள் வந்திருக்காங்க பாருங்க. எல்லோருமே வந்து சந்தோஷமாக வந்து நிற்கிறாங்க பாருங்க. குடும்பம் குடும்பமாக வந்து நிற்கிறோம். இப்பொழுது ஒரு விளையாட்டு வந்து ஆரம்பமாக போகிறது. திருமணம் ஆன ஆண்களுக்கும் திருமணம் ஆகாத ஆண்களுக்கும் ஒரு உத்தியோகபூர்வமான ஒரு உதயபந்தாட்ட விளையாட்டு இந்த மைதானத்தில் ஆரம்பமாகிறது. அதனுடைய ஆரம்ப நிகழ்வையும் வந்து நான் உங்களுக்கு காட்டுற மக்களே. உண்மையிலே பாருங்க, இவர்கள் வந்து இப்படி ஒரு மைதானம் கொடுத்தபடியால் இந்த இளைஞர்களுக்கு இந்த இந்த கிராமத்தில் வாழ்றவர்களுக்கு ஒரு அதிர்ஷ்டம் அப்படின்னு தான் சொல்லணும். எவ்வளோ பேர் அந்த தொங்கல் எல்லாம் பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே இவ்வளோ பேர் நிற்கிறார்கள் பாருங்க. இப்படியெல்லாம் இப்படியெல்லாம் அந்த காலத்தில் இப்போ இப்போல்லாம் டிவி பார்த்து ஃபோன் பார்த்து கொண்டு நாங்கள் இருக்கிறோம். இப்படியெல்லாம் இப்படி வந்து விளையாட்டுகளை பார்த்து பல காலம் ஆகிட்டு இங்கே பாருங்க, இங்கே கொஞ்சம் சிறுவர்கள் இருந்தாங்க, ஆக்கள் போயிட்டு நம்ம விளையாடுறதுக்கு பாருங்க எல்லாம் நிற்கணும் வந்து பார்க்கவே இந்த இடத்துல நிற்கவே வந்து ஒரு சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கிறது. இந்த மைதானத்தில் விளையாட போயினோம், உண்மையிலே சந்தோஷமா இருக்குது. இந்த ஊராக்களோட நிற்கிறோம். இவர் வந்து கொஞ்ச நேரத்துக்கு முதல்ல ஷர்ட்டோட ஜீன்ஸோட எனக்கு பேட்டி தந்தார். இப்போ எப்படி நிற்கிறாருன்னு பாருங்க. எவ்வளோ காலம் நீங்கள் ஒரு நடுவராக இருக்கிறீங்க?
நான் கிட்டத்தட்ட ஒரு முப்பது வருஷத்துல இருந்து.
ஆ சொந்தமாக இருக்கு, சந்தோஷமா இருக்கு. ஒரு சொந்த ஊருக்குள்ளே நிற்கிறீங்க, ஒரு சொந்த ஊருக்குள்ளே ஒரு சொந்த நிலத்தில் நிற்கிறோம்.
ஓ
சந்தோஷமா இருக்கு பார்க்க. ஏன்னா ஏற்கனவே இங்கே இப்போதான் பலாலியில் காணிகள் விடுபட்டு கொண்டு இருக்குது, விடாமல் ஏகப்பட்டு இருக்குது. எவ்வளோ பேருக்கு கவலையாக இருக்குன்னு தெரியுமா? இப்படி காணிகளே இல்லை மக்களே. உண்மையிலேயே பார்க்குறார்கள். உங்களை தயவு செய்து வடிவா இது பல விஷயங்கள் இருக்குது. சொந்த காணி சொந்த இடத்துக்குள்ள இப்படி கிரவுண்ட் இல்லாத ஆட்களுக்கு இந்த வேலை தெரியும். சரி வாங்க, இப்போ வந்து விளையாட்டு வந்து ஆரம்பமாக போகுது, உத்தியோகபூர்வம் வந்து துவங்க போயினோம்.
நிறைய பேருக்கு தெரியாது. விளம்பரம் ஏதாவது போட்டா கிட்ட வச்சுக்கிச்சு. இது முந்தாள் எனக்கு ஒரு அறிவித்தல் தந்தினம். ஆனால் அதோட என்னட்டு நாலு பக்கம் விளம்பரம் உண்டா ஃபுட்பால் மேட்சுக்கு சரியான நிறைய சனம் வரும்,
அதே மாதிரி பாருங்க, அந்த கச்சான் கடை எல்லாமே வந்திருக்குது. பின்னால் ஒரு ரோல் வித்துட்டு இருக்காரு.
நிறைய சனம் வரும். அடுத்த முறை மேட்சுக்கு பாருங்க, இதை விட இன்னும் அஞ்சாறு மடங்கு சனத்தை நான் எடுப்பிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ரெண்டு கேட்டால் விளம்பரம் வேணும் வெளியில.
இப்பொழுது இந்த மைதானத்தில் உத்தியோகபூர்வமாக வந்து விளையாட்டுகள் வந்து ஆரம்பிக்கப்பட போகிறது. அப்படியே நாங்கள் உங்களுக்கு அந்த காட்சியை வந்து பகிர போகிறோம். பாருங்க, இவர் வந்து லண்டன் லண்டன் நினைக்கிறேன் ஆரம்பத்தில் சொல்லியிருந்தார். கனடா கனடா கனடாலேருந்து வந்திருந்தார். பிரான்ஸ்ல இருந்து வந்துட்டீங்களே என்ன? அப்படி என்ன உங்களுக்கு ஆர்வம் நீங்களும் விளையாடணும்?
நாங்கள் இதுதான் போக முன்ன விளையாட்டு தான்.
ஸோ ஒரு ஒரு விளையாட்டு வீரர்களையும் வந்து நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். அண்ணா, இதில் யார் திருமணமான டீம், திருமணம் ஆகாத டீம்? நீங்க திருமணம் ஆகல, உடனே ஜாதகத்தை அனுப்புங்க விதுடோட்டுக்கு. இந்த இந்த காணொலியில் வந்துட்டீங்கன்னா உங்களுக்கு அடுத்த வருஷம் திருமணம் ஆயிருமே. ஓகே, இங்கால வந்து திருமணம் ஆன டீம் அது வடிவா காட்டுறேன் மக்களை. ஏன்னு சொன்னா வழியில பார்த்து வச்சுக்கொள்ளுங்க, பைக்குகள் வழியே. ஓகே இருங்க, நான் எல்லாரையும் ஒரு புகைப்படம் உண்டு, ஒரு குழுவாக ஒரு புகைப்படம் உண்டு எடுத்து விடுவோம். அப்படியே நான் ஒரு உங்களோட ஒரு ஒரு செல்ஃபி மாதிரி ஒரு போஸ். இதில் இது ஒரு நல்ல ஒரு தருணம், அழகிய ஒரு தருணம். தாய்க்காக கொடுத்த அந்த மைதானத்தில் இப்போ விளையாட்டுகள் ஆரம்பமாக போகிறது. ஓகே, தேராங்க. திருமணமானவர்களுக்கும் திருமணமாகாதவர்களுக்கும் ஒரு விளையாட்டு போட்டி.
இதுக்கு பதினஞ்சு பதினஞ்சு நிமிஷம் தான். தயவு செய்து கேட்டுக்கொள்ளுங்க. இந்த மேட்சுக்கு பதினஞ்சு பதினஞ்சு நிமிஷம் தான், அஞ்சு நிமிஷம் இன்டர்வல். அதோட மேட்ச் முடிச்சிருவேன். இப்போ இந்த அடுத்ததுக்கு இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு நிமிஷம். இது செவன் சைட் மேட்ச் தானே, ஓ பிடிக்கிறே இல்லை, கவனம் விளையாடுங்கோ. நல்லா பா வெளியில இருந்து பார்க்குறவங்க திருவிழா விளையாடக்கூடியதாக இருக்க போகணும். மற்றது உங்கள் பாசிங் கேம் செய்யலாம், செவன் சைட் தானே, வடிவா விளையாடுங்க, நல்ல உற்சாகமாக பாஸ் பண்ணி திருவிழா விளையாடுங்கோ.
ஓகே, இப்பொழுது விளையாட்டுகள் ஆரம்பமாகிறது.
ஐயோ. ஆம், இப்பொழுது திருமணமான டீம் பந்தை அப்படியே தட்டி கொண்டிருக்கிறாங்க. விளையாட்டு வந்து நல்ல சுறுசுறுப்பாக தான் இருக்குது. உண்மையிலேயே என்னுடைய காணொலியிலே இப்போ தான் ஒரு ஒரு ஃபுட்பால் விளையாட்டு டீமை பார்க்குறோம். இப்போ திருமணமான டீம் வந்து ஆ இப்போ திருமணம் ஆகாதவர் விளையாடிட்டு இருக்காரு. ஒரு கோல் போயிட்டு என்ன, ஒரு கோல் போயிட்டுது. திருமணமான ஆட்களுக்கு ஒரு கோல் அடிச்சு விட்டாங்க. இப்பொழுது விளையாட்டு சூடுபடுத்தி கொண்டிருக்கிறது களத்திலே. ஆமாம், அங்கே பாருங்கள், விளையாட்டுகளை பாருங்க. எங்கட அளவெட்டி தெற்கு மண்ணிலே அன்பளிப்பாக கொடுத்த அந்த மைதானத்திலே ஒரு தாயார் மேலே இருந்து பார்த்து கொண்டிருப்பார், சந்தோஷப்படுவார். பா, எங்கே பந்த காணையில்? ஆ, அங்கே இருக்கு. ஓ, நல்லா விளையாடுனவன். இவ்வளோ பேர் பார்த்து கொண்டிருக்கிறோம். என்ன சுற்றி வளைச்சி சந்தோஷமாக இருக்குது இந்த கிராமத்துக்கு. நாங்களெல்லாம் இந்த நேரத்தில் கிரவுண்ட் இல்லாதால டிவி தான் பார்த்து கொண்டிருப்போம். பனால்டி வாய்ப்பு, திருமணமான அணி கோல் அடிக்குமா இல்லையா பார்க்கலாம். இப்போ வந்து எல்லாம் தயாராகினோம். இவர் அடிப்பார் போல தான் கிடக்குது. என்ன இவர் ஷொட் நல்லா இருந்தது பார்த்து நான். ஓய் ஓ போச்சு, கோலண்டு போக போகுது. வெட்ட பாருங்க இங்கே வேற. ரொம்ப நன்றி, இப்படி ஒரு நல்ல விஷயம் செய்திருக்கிறீங்க. இதே மாதிரி நிறைய பேரும் செய்கின்றார்கள். நீங்கள் ஒரு ஒரு முன்னோடியாக அதையும் அவர்கள் எடுத்துக்கொள்வார்கள். நிறைய பேருக்கு இது ஒரு உற்சாகமாக செய்ய போகின்றவர்கள் ஒரு உற்சாகமாக இருக்கும்.
என்னென்றால் இறுதியாக சொல்ல போகிறேன்னா எல்லோரும் ஒற்றுமையாக இருக்கணும். ஒற்றுமையாக இருந்து டீமாக இருந்து டீம் ஒர்க்காக ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தருக்கு ஒரு பிரச்சனை எடுக்காமல் எல்லாருக்கும் இன்னொரு கிரவுண்டோடு இப்படி இன்னும் மேலும் வளர்கிற மாதிரி ஒரு கிரவுண்டோ வேறு ஏதாவது வேறு ஏதாவது நிலையத்துக்கு தேவைப்படுறதில் வாங்கி கொடுத்து முன்னேற்ற மன்றத்தை நாங்கள் எதிர்பார்க்குறோம்.
அவற்றை வயசுக்கு பாருங்க, சிறப்பாக வந்து இந்த நடுவர் பணியை மேற்கொண்டு கொண்டிருக்கிறார். பார்க்கவே ஒரு சந்தோஷமாக இருக்குது. இங்கோ வெட்டை பார்த்தீங்களா? வெட்டு தான் வெட்டு, கால் வெட்டுன்னு சொல்கிறது. ரெண்டு கோல் போட்டுட்டோம். அடுத்த கோல்ன்றாங்க போது கோலடாக வா மிஸ் ஆயிடுச்சு. நன்றி மக்களே, பல விடயங்கள் இந்த காணொலியில் பார்த்துருப்பீங்க. நிறைய பேர் வெளிநாடுகளில் இருந்து கஷ்டப்பட்டு உழைத்து பல நன்மையான விஷயங்கள் செய்து கொண்டிருக்கிறீங்க. அவர்களுக்கு இந்த காணொலி ஒரு உற்சாகப்படுத்தும் என்று நான் நம்புறேன். பகிருங்க இந்த காணொலியை. உண்மையிலேயே நல்ல ஒரு விஷயம். இந்த அளவெட்டி கிராமத்தில் நல்ல ஒரு விஷயம் செய்திருக்கிறார்கள். உண்மையே பாராட்டக்கூடிய ஒரு விஷயம். அடுத்த காணொலி உங்களை நான் சந்திக்கிறேன் என்று உங்கள் அன்பான vithudot.